பல துறைகளில் பல செயல்களில் இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் நாங்கள் இதைத்தான் பின்பற்றுவோம் என பல்வேறு நாடுகள் பல்வேறு விஷயங்களில் வெவ்வேறு முறைகளில் செயலாற்றுவார்கள் இதில் ஒன்றுதான் மலம் கழித்த பிறகு சுத்தம் செய்வது ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு முறையை பின்பற்றுகிறார்கள் கலாச்சாரம் சுகாதாரம் என இதற்கு பல பெயர்கள் வைத்து கூறினாலும் சுத்தம் செய்ய வேண்டியது சுகாதாரமாக இருக்க வேண்டியதுதான் அடிப்படை தேவை நாம் பின்பற்றும் முறை தவறென்றால் அதை திரித்து தவறல்ல அப்படித்தான் உலகமே மெல்ல மெல்ல மலம் கழித்த பிறகு பேப்பர் பயன்படுத்துவது சுகாதாரமற்றது இந்தியாவில் பின்பற்றப்படும் தண்ணீர் முறைதான் சிறந்தது என பின்தொடர ஆரம்பித்துள்ளனர் இந்தியர்கள் கைகளால் சாப்பிட்டாலும் கைகளால் கழிவறை சென்ற பின் கழுவினாலும் என கைகளை பயன்படுத்துவதை கண்டு முகம் சிலிப்போர் பலர் இருக்கிறார்கள் ஆனால் இனிமேல் இது இருக்காது கைகளால் சாப்பிடுவது கைகளால் தண்ணீர் கொண்டு கழுவதுதான் சிறந்தது என ஆய்வாளர்களே கூறுகின்றனர் இம்முறையை இந்தியர்கள் மட்டுமல்லாமல் பல நாடுகளிலும் பின்பற்றி வருகின்றனர் இந்தியா மட்டுமின்றி பாகிஸ்தான் பங்களாதேஷ் நேபாள் பூட்டான் மற்றும் இலங்கை போன்ற தெற்காசிய நாடுகளில் உள்ள மக்கள் யாவரும் இம்முறையை தான் பின்பற்றுகின்றனர் பேப்பரை உருவாக்கிய சீனாவிலேயே பல பகுதிகளில் டாய்லெட் பேப்பருக்கு பதிலாக தண்ணீர் தான் பயன்படுத்துகிறார்கள் ஹைடெக் ஆட்டோமேட்டிக் என தொழில்நுட்பத்தில் வளர்ந்து நிற்கும் ஜப்பானிலும் கூட தண்ணீர் மற்றும் பேப்பர் இரண்டையும் பயன்படுத்தும் முறை இருக்கிறது ஜப்பானில் மலம் கழித்த பிறகு கழுவ தண்ணீர் பயன்படுத்துவதுதான் சரி என்றும் ஒப்புதல் வழங்கியுள்ளனர் ஸ்பெயின் போர்ச்சுகல் இத்தாலி போன்ற ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அர்ஜென்டினா உருகுவே பராகுவே போன்ற தென் அமெரிக்க நாடுகளிலும் கூட தண்ணீர் பயன்படுத்தும் முறை அதிகரித்து வருகிறது அமெரிக்காவும் இதில் கைகோர்த்து பேப்பர் பயன்படுத்துவதை காட்டிலும் தண்ணீர் பயன்படுத்துவதுதான் சுகாதாரமானது என அறிவித்து பின்தொடர ஆரம்பித்துள்ளனர் மேலும் பேப்பர் பயன்படுத்துவதால் நச்சுக்கள் பாக்டீரியாக்கள் பரவும் வாய்ப்பு தான் இருக்கிறதே தவிர முழுவதுமாக சுத்தமாவது இல்லை என்றும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்